பூத இன போராளியே மூசா, இச்சிறு வயதில் ஒரு பேரழிவு சக்தியை எதிர்த்து பெரும் போராட்டம் நடத்திக் கொண்டிருக்கும் உனது மனோதிடம் மகத்தானதுதான். இருந்தாலும் அரக்கன் அசீமை அழிக்கும் வழிவகைகளை தெரிந்திருந்தாலும் அந்த அஸ்திரங்களை எடுக்க நீ யுகங்களுக்கு போக முடியா வண்ணம் அவன் உனக்கு ஏற்படுத்தியுள்ள தடை எனக்கே மலைப்பாகத்தான் இருக்கிறது.
என்ன, உங்களுக்கே மலைப்பாக இருக்கிறதா? நீங்கள்தான் இதற்கு வழி சொல்ல முடியும் என்று நான் உங்களை நம்பி வந்திருக்கிறேன். இப்போது நீங்களே இப்படி சொன்னால் எப்படி? நான் உங்களை விட்டுவிட்டு வேறு யாரிடம் சென்று வழி கேட்பது?
<laughs> மலைப்பாக இருக்கிறது என்றுதானே சொன்னேன், மாற்று வழி இல்லை என்று சொல்லவில்லையே. எங்களால் சொல்ல முடியாத வழியை உனக்கு அந்த மாயைதான் சொல்ல வேண்டும்.
மாயையா? அது யாரு?
மாயை என்றால் அவள் மாயாதேவி, நிலையற்று அலைபாயும் மனதுக்காரி, ஜீவராசிகளின் மனதை ஆள்பவள். அவள் ஒருவரை பிடித்து விட்டால் தெளிந்த சித்தம் சிதையும், நீங்கிவிட்டால் சிதைந்த சித்தம் தெளியும். ஆமாம், அவளால் தான் அந்த அசீம் போன்ற அரக்கர்களையும் அடக்க முடியும்.
நான் யுகங்களுக்கு போய் அந்த 3 அஸ்திரங்களையும் எடுத்து வரும் வரை அசீமை அடக்கி வைத்தால் மட்டும் போதும். அதன் பின் நான் அவனை அழித்து விடுவேன்.
மாயை நினைத்தால் அசீமை அவன் வாழ்நாள் முழுக்கவே தன்னிலை மறந்தவனாகவே வைத்திருக்க முடியும்.
மாயை, மாயை என்னும் மாயாதேவி அந்த அளவுக்கு வல்லமை உள்ளவளா?
என்னை இப்படி கேட்டுவிட்டாய்? மாயையால் பீடிக்கப்பட்டு விஷ்ணு பகவானும் நாரதரும் கூட சில காலம் தன்னிலை மறந்து வாழ்ந்திருக்கிறார்கள். வராக அவதாரம் எடுத்த விஷ்ணு பகவான் அசுரனை அழித்து இந்த பூமியை காத்தார். தனது அவதார நோக்கம் நிறைவேறிய பின்னரும் கூட தனது இயல்பு நிலைக்கு திரும்பாமல் பன்றி உருவிலேயே வாழ ஆரம்பித்து விட்டார். இதற்கு மாயையால் பீடிக்கப்பட்டிருந்ததே காரணம். பின்னர் தேவர்கள் சென்று பரமேஸ்வரனிடம் முறையிட்டதும் அவர் விஷ்ணுவின் பன்றி உருவை வீழ்த்தி விஷ்ணுவை மீட்டதும் தனி கதை. எனவே எங்கும் வியாபித்துள்ள மாயை அசீமை பிடித்தால் மட்டுமே அவன் தன்னிலை இழப்பான். உனக்கு அஸ்திரங்களை எடுக்க அவகாசமும் கிடைக்கும்.
எனவே உனக்கு மாயைதான் உதவ முடியும். நீ மாயையை நோக்கி தவமிருந்து அவளது அருளையும் பெற்று அசீமை அழித்து உனது பூத குலத்தையும் பூலோகத்தையும் காப்பாயாக.
மாயையை நோக்கி எங்கே போய் எப்படி தவம் இருப்பது?
இரு கல் தொலைவில் மேற்கே சென்றால் அடர்ந்த மாயவனம் தோன்றும். அங்கே அமர்ந்து ஓம் மாயே மாயாதேவி நமோ நமகா என அவள் நாமத்தை உச்சரித்துக் கொண்டு தவமிருந்தால் மாயாதேவி தோன்றுவாள்.
மிக்க நன்றி, அப்படியே செய்கிறேன்.
<laughs> நலம் உண்டாகட்டும்.
அரசே, பேரரசே, மன்னா மாமன்னா, தங்கள் மகத்துவம் அறியாது, தங்களின் இக்கட்டான நிலை உணராது தற்காலிக அரசர் கரீமின் ஆசை வார்த்தைகளை கேட்டு வந்து அஞ்ஞான வாசத்தில் இருக்கும் தங்களையும் தங்கள் குடும்பத்தையும் கண்டுபிடிக்க முயற்சி செய்து கஷ்டப்படுத்தி விட்டோம். எங்களை தயவு கூர்ந்து மன்னியுங்கள்.
ராஜ துரோகிகளே, நீங்கள் சாதாரண குற்றத்தை செய்தது போல் மன்னிக்க சொல்கிறீர்களே, நீங்கள் மன்னிக்கக்கூடிய குற்றமா செய்திருக்கிறீர்கள்?
இளைய அரசே, தங்களின் கோபம் நியாயமானதுதான், மறுக்கவில்லை. ஆனால் நாங்கள் உங்களுக்கு எதிராக சதி வேலை செய்தது எங்களுடைய சூழ்நிலையினால்தான்.
தண்டனை பெற்று பூலோகத்துக்கு வந்த தங்கள் குடும்பத்தை பற்றி எந்த தகவலும் இல்லை. இடையில் இங்கே உங்களை வென்று மேலே பூதலோகத்துக்கு வந்து ஆண்ட லீயின் இருண்ட காலம் வேறு.
அது தெரிந்த கதைதானே. அதற்கு பிறகு மூசா கரீமை அரசனாக்கி விட்டு வந்தானே, அவன்தான் எனக்கு துரோகியாக மாறிவிட்டான் என்றால் நீங்களும் எப்படி மாறினீர்கள்? அஞ்ஞான வாசத்தில் இருக்கும் எங்களை கண்டுபிடித்து எங்கள் தண்டனையை நீடிப்பதற்கு எப்படி துணிந்தீர்கள்?
எல்லாமே சுயநலம்தான் மன்னா. வயிறு வளர்க்கத்தான் அரசே.
நீங்க வயிறு வளர்க்க நாங்க இன்னும் 14 வருஷம் பூலோக வாசத்தை அனுபவிக்கணுமா?
இல்லை மகாராணியாரே, அஞ்ஞான வாசம் முழுவதுமாக முடியாத நிலையில் இப்போது உங்களை குடும்பத்தோடு பார்த்ததையும் கூட நாங்கள் அரசர் கரீமிடம் சொல்ல மாட்டோம்.
சொல்வதற்கும் சொல்லாமல் போவதற்கும் நீங்கள் பூதலோகம் போனால்தானே?
நீங்க மதிகெட்ட மண்ணாங்கட்டி மந்திரியா இருந்ததால நம்ம எல்லாரும் அசீமிகிட்ட மாட்டிக்கிட்டு இப்ப சாவகாசமா பேசிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு அறிவும் ஆற்றலும் இருந்து அஞ்ஞான வாசத்தில் இருந்த போது குடுகுடுப்பு வேடத்தில் இருந்த இந்த ஜிலாவை கண்டுபிடிச்சிருந்தா
பன்முகி மாமி நான் தாங்கிறத நீங்க கண்டுபிடிச்சிருந்தா,
ஜாக்லின் டயானா நான் தான் கண்டுபிடிச்சிருந்தா,
குரத்தி குப்பி நான் தான். இதை நீங்கள் கண்டுபிடித்திருந்தால் அப்போதே நாங்கள் 14 ஆண்டுகள் தண்டனை அனுபவிச்சிருப்போம்.
என்ன அறிவிலிகளே இப்படி முடிக்கிறீங்க?
எப்படி அவ்வளவு தூரம் நெருங்கி பழகியும் நீங்கள் தான் பன்முகி என்று என்னால் கண்டுபிடிக்க முடியாமல் போனது. அதை பற்றி யோசிக்கிறேன் அரசே.
மோகத்தில் அலையிறவன் எப்பவுமே தன் நிலையில இருக்க மாட்டான், தன்மானத்தை பத்தி கவலைப்பட மாட்டான். உன்னையே மறந்த நீ என்ன எப்படி கண்டுபிடிச்சிருப்ப?
பேரரசே, நான் மகாராணியாரை
என்ன என்ன பாடுபடுத்தின எல்லாத்தையும் குறிச்சு தான் வச்சிருக்கேன். பூலோகம் முடிஞ்சு பூதலோகம் போய் உன்னை நான் கவனிச்சுக்கிறேன்.
மாமன்னா, இளவரசர் மூசா என்னவாக இருந்தார் என்று நீங்கள் சொல்லவே இல்லையே.
நீங்க 3 பேரும் பூதலோக நகைகள் அடகு வச்சீங்களே, அந்த நகைகள் அடகு வாங்கின கடையோட சேட்டே மூசாதான்.
அப்படியானால் எல்லோரும் அருகருகேதான் மிக நெருக்கமாகத்தான் இருந்திருக்கிறோம்.
ஆ, வாய மூடு. செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு அம்மாஞ்சி போல அப்பாவியா பேசாதீங்க.
பெரியம்மா மகாராணியாரும் பெரியப்பா பேரரசரும் எங்களது தவறுகளை மிக பெருந்தன்மையோடு மன்னிக்க வேண்டும். நமது பூதகுலத்தை காப்பதற்காக நாம் ஒற்றுமையாக செயல்பட்டு இந்த அரக்கன் அசீமை அழித்து.
அசீமை அழித்து நீங்கள் எல்லாம் விடுதலையாக போகிறீர்களா? முட்டாள்களே, முதலில் உங்களுக்கு போட்டிருக்கும் இந்த மந்திரக்கட்டிலிருந்து வெளியே வருவதை பாருங்கள். பிறகு என்னை அழிப்பதை பற்றி யோசிக்கலாம். நடக்காததை பற்றி பேசிக் கொண்டிருக்காமல் நடந்தது எதையாவது பேசி பூரித்திருங்கள்.
அரக்கனை அசீம் பதுதா, மூசா அஸ்திரங்களோடு வருவான், உன்னை அழிப்பான். இது திண்ணம்.
மணப்பால் குடிக்காதே அலாவுதீன். மூசா குழந்தைகளோடும் அஸ்திரங்களோடும் வந்து சரணடைந்தாலும் நான் உங்களை விடப்போவதில்லை. அவர்களையும் உங்களோடு சேர்த்து பூமியில் புதைக்கத்தான் போகிறேன். வருகிறேன்.
லக்ஷ்மணா, இன்று உன் பணி என்ன?
அண்ணா, இன்றைக்கு நான் குருவின் யாகசாலையை தயார் செய்யப் போகிறேன்.
போய் அதை பார்.
சரி அண்ணா.
பரதா,
அண்ணா.
நீ போய் குருநாதரின் பூஜைக்கு வேண்டிய பொருட்களை தயார் செய்து வை.
சரி அண்ணா.
சத்ருகனா, நீ போய் பழவர்க்கங்களை சேமித்து வா.
அண்ணா. ஆகட்டும் அண்ணா.
வாருங்கள் வாருங்கள்.
எங்களுக்கு வேலை கொடுங்கள் ராமபிரானே.
அதென்ன பிரானே? கூட்டாளிக்கு கொம்பு வைக்காதீர்கள். ராமாவென்று கூப்பிட்டால் போதும்.
அது எப்படி? நீங்க திரேதாயுகவாசிகள், நாங்க கலியுகவாசிகள் தானே.
கலியுகவாசிகள் என்றால் கடவுளுக்கு பக்கத்திலேயே இருப்பவர்கள் என்று அர்த்தம்.
அது எப்படி?
இங்கே ஆண்டவனை அடைய வேண்டும் என்றால் ஆண்டாண்டு காலம் தவம் செய்ய வேண்டும், நீரிலே மிதக்க வேண்டும், நெருப்பிலே வேக வேண்டும். அப்புறம்தான் நாதன் அருள் கிடைக்கும். ஆனால் கலியிலோ நீங்கள் எல்லாம் நாம சங்கீர்த்தனம் பாடினால் போதுமே, நாதன் தாளம் போட தானே வந்து விடுவானே. சரணாகதின்னு அடைந்து விட்டால் போதுமே, சகல பாவங்களும் தீருமே.
இதோ பாருங்க ராமா, நீங்க எதை எதையோ பேசி எங்க எண்ணத்தை திசை திருப்பாதீங்க.
நாங்க வந்த எண்ணத்தையே வழிமாத்த பார்க்காத.
சரி, உங்கள் எண்ணம் தான் என்ன? அதை சொல்லுங்கள்.
அயோத்தினா என்ன அர்த்தம்?
எதிரிகள் யாராலையும் வெல்ல முடியாத இடம் என்று அர்த்தம்.
அப்படிப்பட்ட அந்த நாட்டோட அரண்மனையை நாங்க பார்க்கலாமா?
பார்க்கலாமே,
ரகுவம்சத்தின் மங்காத ஒளி வீசும் சூரியனான தசரத மகா சக்கரவர்த்தியை தரிசிக்கணும்.
தரிசிக்கலாம்.
கோசலை தாய கை குப்பி வணங்கணும்.
சரி,
கைகேயி தாயை சிறந்தாழ்த்தி கும்பிடணும்.
சுமித்ரா தாய்க்கு பெரிய கும்பிடு போடணும்.
அது மட்டும் ஏனப்படி?
அவங்களுக்கு தானே ரெண்டு குழந்தை.
ஏ ராமா, நாங்க இப்போ கூனிய பார்க்கலாமா?
பாவம், அவர்கள் வயதானவர்கள், நடப்பதற்கே கஷ்டப்படுவார்கள். அவங்கள சிரமப்படுத்தணுமா? எதுவாக இருந்தாலும் நாளைக்கு எல்லாவற்றையும் பார்த்து விடலாம்.
ஆஹா ஆஹா,
ஏ என்ன ஆஹா?
கட்டிடமா இது? கடல்டா.
அட லூசு பயலே, இது அரண்மனைடா.
அமருங்கள்.
நம்மள மாதிரி புண்ணியம் பண்ணவங்க இந்த உலகத்துல யாருமே இல்ல.
இவ்வளோ பெரிய அரண்மனையில வசிக்கிற உங்க அப்பா தசரத மகாராஜா வந்தா என்ன ஆகும்?
என்ன ஆகும்?
இல்ல, இப்படிப்பட்ட மாளிகையில வசிக்கிற அரச குடும்பத்தை சேர்ந்த நீ சாதாரண கலியுக வாசிகளான எங்க கூட பழகிறத பார்த்தா அவர் என்ன நினைப்பாரு?
பூரித்து போவார். குழந்தைகள் என்றால் அவருக்கு உயிர்.
நாங்களே அவருக்கு ரொம்ப காலத்துக்கு பிறகு பிறந்தவர்கள் தானே.
அவரை பத்தி நாங்களும் கேள்விப்பட்டிருக்கோமே.
என்ன கேள்விப்பட்டீர்கள்?
அவரோட வள்ளல் தன்மையை பத்தி தான். அள்ளி கொடுக்க ரெண்டு கை போதலேன்னு வருத்தப்பட்டாராமே.
தான் உயிர் வாழறது மத்தவங்கள வாழ வைக்க தான் நினைக்கிறவராமே.
சிங்கம் போல வலிமை உள்ளவரே ஆனாலும் வஸ்திர ஆபரணங்களை அணிபவர். இந்திரன், சந்திரன் எல்லோரையும் வென்றவர். இருமாப்பு, வெகுளி போன்றவற்றை கொன்றவர். சத்தியவந்தர், சாந்த சொரூபி.
புவியாலும் மன்னராயிருந்தும் புல்லாலான படுக்கையில் தான் படுப்பாராமே.
இதெல்லாம் நாங்க மட்டும் சொல்லல, இதிகாசம் சொல்லுது, ஏன் உலகமே சொல்லுது.
எங்கே எங்கள் தந்தையாரை பற்றி நாங்களே சொல்ல வேண்டி இருக்குமோ என்று பயந்தோம். நல்ல வேளையாக அவரை பற்றி நீங்களே தெள்ளத் தெளிவாக அறிந்து வைத்திருக்கிறீர்கள்.
அதோ தந்தையாரே வந்து விட்டார். வணக்கம் தந்தையே.
வணக்கம் தந்தையே.
வணக்கம் மைந்தர்களே.
வணக்கம் மகாராஜா.
வணக்கம் மகாராஜா.
வணக்கம். யார் இவர்கள்?
தந்தையே, இந்த நால்வரும் பாலு, கௌதம், கௌரி, சந்தியா என்ற நாமகரணம் உள்ளவர்கள், கலியுகவாசிகள்.
கலியுகவாசிகளா? அவர்கள் எப்படி இங்கே?
எங்களை காணும் பொருட்டு மிக முன்னேறிய விஞ்ஞானத்தால் உருவாக்கப்பட்ட கால இயந்திரம் மூலம் திரேதாயுகம் வந்திருக்கிறார்கள்.
வியப்பாக இருக்கிறதே. இருப்பினும் வந்தவர்களை வரவேற்பது நமது பண்பு. கலியுகவாசிகளே, அமருங்கள்.
தங்களை சந்தித்தது எங்கள் பாக்கியம்.
தங்கள் வருகை அயோத்தியின் தவப்பயன். எதிர்கால கலியுகத்திலிருந்து நீங்கள் இங்கே வந்திருக்கிறபடியால் யுகங்கள் தொடர்கின்றன என்ற கூற்று உண்மையாகிவிட்டது. சரி சொல்லுங்கள், கலியுகம் எப்படி இருக்கிறது? சுபிட்சமாக இருக்கிறதா?
சுபிட்சமா இருக்குதா? ஒரே போர்க்களமா இருக்குது. எங்க பார்த்தாலும் போரு, வன்முறை, களவு, இந்த மாதிரி அராஜகம்லாம் அரங்கேறிக்கிட்டு இருக்குது. மன்னா, யாரும் ஒழுங்கா வாழ முடியல பாத்துக்காங்களே.
கலியுகம் அந்த அளவுக்கு மோசமாகவா இருக்கிறது?
அது காலத்தின் கட்டாயம் தந்தையே.
அந்த பிரபஞ்சம் ஒரு பிரளயத்தை சந்திக்கும் வரை அங்கே அந்த வாழ்க்கைதான் தொடரும். அது விதி.
விதி என்று நீயே கூறிவிட்டாய். சரி ராமா, இந்த குழந்தைகளை அழைத்துச் சென்று மற்றவர்களுக்கும் அறிமுகப்படுத்து.
அப்படியே ஆகட்டும் தந்தையே.
மீண்டும் சந்திப்போம் மகாராஜா.
நல்லது, சென்று வாருங்கள்.
வருகிறோம் மகாராஜா.
வருகிறோம் மகாராஜா.
வாருங்கள்.
கலியுகத்திலிருந்து யுகம் கடந்து வந்திருக்கிறார்கள். பெரிய விஷயம்தான்.
ஆஹா, what a beautiful room.
ரொம்ப அசத்தலா இருக்குல்ல?
ஆமா கௌரி, நம்ம ஊரு 5 ஸ்டார் ஹோட்டல் மாதிரி இருக்கு.
டேய், இப்போ என்ன அந்த பாத்ரூம் டாய்லெட்லாம் ஞாபகப்படுத்துற?
ஆமா, அதுவும் சரிதான். ஆமா ராமா, இந்த அறை இவ்ளோ அழகா இருக்கே, இது உங்க அப்பா தசரதரோட அறையா?
இல்லை இல்லை, அவரது அறை இரண்டாவது தளத்தில் இருக்கிறது. இது உங்களை போன்ற விருந்தாளிகள் வந்தால் தங்கும் அறை.
அப்படியா? விருந்தாளிகளுக்கு இவ்வளவு ஆடம்பர அறையா? ஆச்சரியமா இருக்கே.
ஆமா ஆமா, நீ இந்த இடத்துல தங்குறது கொஞ்சம் ஓவர் தான்.
டேய்!
ஓகே ஓகே, ராமர் புண்ணியத்துல தங்கி தொலை. ராமா, நான் இந்த பெட்ல உட்காரலாமா?
அமர்வதற்கு என் அனுமதி எதற்கு பாலு? நீ என்ன வேண்டுமானாலும் செய்யலாம். அமரலாம், தூங்கலாம், ஏறி குதிக்கலாம், ஆடலாம், பாடலாம், எது வேண்டுமானாலும் செய்யலாம்.
ரொம்ப thank you.